ஏன் பிள்ளைகள எவ்வளவு நேரம் நட்டு கிடைக்கல, குனிஞ்ச மணிக்கே தான் இருக்கு. நட்டு பின்னாடி வந்த மாதிரி இல்ல, அதே இடத்துல தான் குனிஞ்சிட்டு இருந்த மாதிரியே இருக்கு. சீக்கிரம் நான் போட்டு போட்டு நடுங்க, நேரம் வருதா போதா, பொழுது சாஞ்சாச்சு. பிரியாணி எங்க போனானே ஆளை காணா, எங்க போனானே தெரியல. பிரியாணி எங்க போனானே சின்னதாய பார்க்க வீட்டுக்கு போயிட்டானே தெரியல.
நாங்களும் நட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நட நட இடம் தொலையே மாட்டேங்குது. பின்னாடி திரும்பி பார்த்தா வரப்பு இருந்த இடத்துலயே தான் இருக்கு. நம்ம தான் நட்டு போகணும் போல. பின்னாடி இன்னும் எவ்வளவு இடம் கிடக்கு, கடல் மாதிரி இருக்க நடக்கு. அப்ப இதை என்ன நட்டு முடிக்க?
ஏக்கா பிரியாணி வந்துருமா? நான் ஒரே பிரியாணி நினப்பிலே தான் இருக்கேன். பிரியாணி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் வேகமா நட்டுடலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ ஃபர்ஸ்ட் வயலை நட்டு முடி, அப்புறம் பிரியாணி திங்கிறத பத்தி யோசிக்கலாம். நின்ன இடத்துல நிக்க அந்த அரை வயலே தான் அரை மணி நேரம் நிக்க. அதை விட்டு வெளியே அந்த மாதிரி தெரியல. பிரியாணி கொடுத்தா தின்னுட்டு அந்த மறந்துடுவேன். குத்துதே குடையுதேன்னு மாதிரி எந்திக்க மாட்டேன், அவ்வளவுதான். வயலை நட்டு முடிச்சு பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு போய் இல்லை வய தலைமட்ட படுப்பே படுத்துக்கா.
ஏக்கா நீங்க மத்தியானம் பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டு வந்தீங்கல்ல, இப்ப என்னக்கா ஒரு பதிலையும் காணும், ஆளையும் காணும், பிரியாணியும் காணும். இங்க வெயில் வேற மண்டையை பொழைக்கு, மேலையும் சுடுது, தண்ணியும் சுடுது, கீரையும் சுடுது, முதுகும் சுடுது, எல்லாம் சுடுது. என்னக்கா செய்ய, நடதுக்கே தோணல, நடுவே ஓட மாட்டேங்குது. பிரியாணி சாப்பிடும் போலே தான் இருக்கு.
இருந்தா சின்னதாயமா இருக்கணும். சின்னதாய்க்கெல்லாம் வாழ்க்கை கிடைச்சிருக்கு ஒரு அப்படியே ஒரு வாழ்க்கை. காலையில எஞ்சி கஞ்சி கறி ஆக்கணும், சாப்பிடணும். கோபால் போனா சோத்த போட்டு கொடுக்கணும். கோபாலு ஒரு குறை சொல்ல மாட்டான், அவன் பாட்டு சாப்பிட்டு தூரம் வந்துடுவான். அப்படியே ஒரு புருஷன் கிடைக்கணும். நம்மளும் இருக்காம எங்க வெயில்ல கிடந்து செத்து நட்டு வீட்டுக்கு போய் கஞ்சி கறி வச்சா நல்லா எல்லாம் புருஷன் தட்டதைக்கு மூஞ்சில தான். என்ன செய்ய, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை அப்படியே ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு.
அப்படின்னா நீ வேணா கோபால ரெண்டாவது தடவை கட்டிக்கலாம், உனக்கு அப்படியே ஒரு ஆசை இருக்கா கோபால் மேல கோபால கட்டணும்னு?
நான் அந்த காலத்துல கோபால பார்க்காமலாம் விட்டுட்டேன். விட்டுருந்து பாத்துருந்தா நானும் கோபால கல்யாணம் முடிச்சுப்பேன். ஒருத்திய கோபால திரும்பி பார்க்க விட்டுற மாட்டேனே.
ஏ கிழவி, நீ கல்யாணம் பண்ற காலத்துல கோபால் பள்ளிக்கூடம் போயிருப்பான் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு, அவனே கட்ட பாப்பேன். எனக்கு ஒரு புருஷன் இருக்கானே, ரசம் வச்சு கொடுத்தா சாம்பாருங்க, சாம்பார் வச்சு கொடுத்தா ரசங்க. அவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியலையே தெரியல. சோறு கொஞ்சம் வந்தா அரிசிமா இருக்குங்க, நிறைய வந்தா குழஞ்சிட்டுங்க. அவன்னா ஒரு புருஷன் நானும் கெட்டி போட்டா வேற வழி. நம்ம என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் ஒரு புருஷன், எனக்கு ஒரு
நான் பெருசா கல்யாணம் முடிஞ்ச 4 நாள் என்ன என்ன தாங்க தாங்க ஒரு வேலை செய்ய விட மாட்டேன்னா. நான் செய்தான் நான் செய்தான். இப்போ குடிச்சிட்டு வந்து என்ன போட்டு மீதி மீதி மிதிக்கா. கல்யாணம் முடிஞ்ச புதுசா 4 நாள் ஒழுங்கா இருந்தா. அப்ப குடிக்க ஆரம்பிச்ச குடி இன்ன பொழுது குடினா தெரியல. குடிச்சிட்டு வந்து இப்பவும் என்ன போட்டு மிதி மிதி மிதிக்க. எனக்கு அப்படியே ஒரு குடியார புருஷன் கிடைச்சிருக்கேன். நான் என்ன செய்யட்டும்?
என் புருஷன் என்ன என் முடி அழகை பார்த்தா என்ன கல்யாணமே பண்ணணும். அப்படியே ஒரு அழகு முடி, கூந்தல கால் வரைஞ்சு இருந்துச்சு, அப்படியே ஒரு கூந்தல் சடை பின்னி பார்த்தா அப்படியே ஒரு அழகும்மா என் புருஷன். பூ வச்சு பார்த்தேன்னு அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான் நாள் பொழுது. அப்படியே மாப்பிடி சொன்னான். இப்ப மண்டையில முடியலன்னு உன்னை எதுக்கு பார்க்கணும் கேள்வி அப்படிங்க. ஏ கேள்வி, நீ போய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். உனக்கு மண்டையில முடியே இல்ல, உனக்கு சடை பின்னி பண்ண இல்ல, எங்க சடை பின்னி போட, ஒரு பியானு மண்டையில இருந்தா வலிக்கு கீழே வந்துடும். எதுக்கு சடை பின்னுவாங்க கேள்வி. குருத்தால வந்து காவாலைய பார்த்து சிரிச்சுட்டான், அந்த கதையா இருக்கு. காவாலைய பார்த்து சிரிச்சா அதுக்கு நிலைமை என்னன்னு குருத்தாலே தெரியாம போச்சு. ஒரு நாள் குருத்தாலே காவாலைய ஆகுன்ட்டு அந்த குருத்தாலே தெரியல. என்ன செய்ய? ஏ கேள்வி, நான் வயசானாலும் எனக்கு தலையில முடி இருக்கு கிழவி, உன்னை மாதிரி மொட்டையா இருக்காது கேள்வி கேள்வி.
ஏட்டே சும்மா கிடங்க. வயல்ல நடுவை பார்த்து நட்டுட்டு வெளியேற வழி இல்லாம சும்மா அவளை போட்டு கிளவி கிளவிங்க. நட்டுட்டு சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போவோம்.
அவன் புருஷன் குடிச்சிட்டு வந்து மிதி மிதி மிதிக்கான மாதிரி நீ வீட்டுக்கு போனா ஆசைப்படுத. என்ன செய்ய, உடனே கூட நாலு மிதி சேர்த்து மிதிக்க சொன்னோம்னா இந்த வயிறு வாயெல்லாம் குறையும் உனக்கு.
ஆயிரம் இருந்தாலும் அவன் என் புருஷன்ல என்ன சம்பாதிச்சு போடுறாம்ல, சோறு கறி ஒழுங்கா ஆக்கி போட்டா ஏன் மிதிக்க பாக்குறான்? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அந்த காலத்துல சும்மையா இருக்காங்க. அது சரி, குடியாரா இருந்தாலும் புருஷனை விட்டு கொடுக்க மனசு இல்லையா, அதான் மீதி மீறி பட்டு மிதிக்கான். வேற என்ன செய்ய? அதுக்கு என்ன செய்ய? பிள்ளை குட்டி நானா பாரு புருஷன் அடிக்கா மிதிக்கான்னு விட்டுட்டு போக முடியுமா? பிள்ளைகளெல்லாம் விட்டு போக முடியுமா? புருஷனை தான் விட்டுட்டு போக முடியுமா? அரசனை நம்பி புருஷனை விட்டானா, புருஷனை நம்பி அரச விட்டானா, ரெண்டு பேரையும் விட்டுட்டு பிறகு தெருல தான் நிக்கணும். நான் என்ன செய்ய? நம்ம என்ன இருந்தாலும் பிள்ளைகள் இருக்குல்ல, பிள்ளைகளுக்காண்டி இருக்கதானே செய்யணும்.
என் புருஷன் என்ன அடிச்சானா ரெண்டாவது நாள்ல நான் போட்டு என் அப்பா தான் விட்டு போயிடும். அவனுக்கு கஞ்சி காய்ச்சி பண்ணு, எனக்கு தலையெழுத்து அவன் அடி வாங்கிட்டு அவனுக்கே கஞ்சி காய்ச்சி பண்ணுவான். என் புருஷனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி தெரியாது, அதனால அவன் என்ன அடிக்க மாட்டான். அப்படி அடிச்சானா போட்டு போயிடுவான் என் அப்பா தான் விட்டு. பட்னியா கிடப்பான் எனக்கு என்ன.
புது விளக்கு மாதிரில புதுசுல பரட்டு பரட்டு தூக்கம் செய்ய மாதிரி தூத்து தூத்து மழுங்கிரும். இப்ப அப்படிதாண்டியா பேசுறா, பாட்டு போயிடும் பாட்டு போயிடான்னு இன்னும் கொஞ்ச நேரம் பாட்டு பிள்ளை குட்டி நான் விட்டப்ப மிதிக்க முடியல, எங்க போறல எங்க வரேன்னு நாங்க பாக்கதானே பாப்போம். செத்து போனா போச்சு, உயிரோட இருந்தா பக்கத்துல செய்வோம்.
ஏன் முன்னாடி குந்தானியா ரெண்டு பேரும் நட்டுட்டு வாங்க. அவனே தான் தொழில உருண்டுட்டு இருந்த மாதிரி இருக்கு, வெளியே எஞ்சி அந்த மாதிரி தெரியல. அதுலே தான் நிக்கால. வாய் தான் வாய் சாவடா, வாய் மட்டும் இல்ல நாய் கூட மதிக்காம சும்மா சொல்றதா வாய் தான் சத்தம் கேக்கு. நான் கை ஒண்ணு நட்ட மாதிரி தெரியல, சும்மா குனிஞ்சிட்டே தான் நிக்கால. சீக்கிரம் நட்டு வாங்கடியா பின்னாடி. ஏ கிழவி 25 55 கிட்ட வர முடியுமா கிழவி? உனக்கு 55 வயசாது, நீ எத்தனை வருஷமா நட்டிருப்ப, எத்தனை பேருக்கு நட போயிருப்ப, உனக்கு கை வேகமா நடப்புக்கு வரும். நாங்க இப்பதானே நட்டு பழகுது, அதனால மெதுவா தான் நட்டு வரும். அவசரப்படாத கிழவி, சீக்கிரம் நட்டுட்டு எனக்கு வந்து நட்டு கொடுக்கவா கிழவி, வாய் பேசிட்டு கிடக்காத நீ. ஏ குந்தானி, நீ என்ன என் வீட்டுக்கு அந்த மருமகள இல்ல, என் மாமியா இல்ல, என் மைனியா, சம்மந்தியா இல்ல, என் பிள்ளையா, நீ எனக்கு என்னடி உண்டு? நட்டு வாங்கி வேகமா, நான் உனக்கு வந்து நட்டு வரணுமோ? வாய் கிளி கிளி பேசுற, நட்டு வாசிக்கிறான். ஏ கிழவி, நான் உன் சக்காலத்திலேயே கிழவி, உன் புருஷனை கூட்டு வர மத்திய யாருக்கும் மண்டையில முடியல, நான் கூப்பிட்டா உன் புருஷன் வந்துருவான். என் அழகுல வாங்கி என் பின்னாடி வந்தா பரவாயில்ல, நீ தனியா தான் இருக்கணும், அதனால மறுபடியும் வந்து நட்டு தரவா.
ஏடி வயல நட்டு மூலதுக்கு உண்டான வழியை காணு, சும்மா வாய் பேசிட்டு கிடக்க. சக்காலத்தையே வந்தவா போனவா சேரட்ட பரட்டனுக்கிட்டு சீக்கிரம் நட்டு வாங்க, நட்டுட்டு வீட்டுக்கு போவோம். அங்க பொழுது அடைஞ்சு சூரியன் வரைய போகுது, வாங்க போவோம்.
ஏ என்ன அக்கா நட்டு முடிச்சாச்சா? நட்டு முடிய இப்பதான் எப்படி? சீக்கிரம் நடுங்க நடுங்க, பொழுதாயிட்டு.
வாயா வா, இவ்வளவு நேரம் சின்னதாயிட்டே இருந்து பழக்கம் விட்டுட்டு பொழுதானது பையன் வந்து எட்டி பார்க்க நட்டுட்டாருலா இருந்து கதை பேசலாம்னு பாக்கிறதுக்கு வாரியா. பிரியாணி வீட்டுல செஞ்சு கொண்டாரே, கடையில வாங்கிட்டு வரையா, உனக்கு இவ்வளவு நேரமா பிரியாணி வாங்கிட்டு வரதுக்கு?
ஏக்கா நீங்க நட்டு முடிக்க நேரம் ஆகும்னு அவனு பார்சல் போட்டாங்கன்னா பார்சல் போட நேரம் ஆகும் அப்படின்னா அதனால பாத்திரத்துல வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால கொண்டு வரேன்.
தேஜில தென்னை மரத்து முட்டாண்டு வயல சும்மா எவ்வளவு நடந்த கதை கதை அடிக்காத. இப்ப பிரியாணி மட்டும் கண்ணில் காமிச்சிட்டாம அடுத்து நடம் நடம் பின்னாடி வந்துடுவாங்க பிரியாணி திங்கிறதுக்கு. நல்ல முடியல, அந்த காக்கா வர மேல பறந்துட்டே இருக்கல, மூடி எடுத்து போட்டு தின்னுட்டு போயிரும்ல பிரியாணி. ஏ கிழவி, பிரியாணி வாங்கிட்டு வந்தா தானே கேட்டா, அதுக்கு கோபால் பின்னாடி போயிருவோமா கிழவி? அதை சின்னதா இருக்கல, நானா பாப்பேன் அவன் பின்னாடி. உனக்கு இருந்தாலும் இந்த புத்தி ஆகாது. என் புருஷன் தான் அழகுல கூடுனவன, என்ன அழகுல இருக்கா, அவனை விட்டுட்டு கோபால் பின்னாடி போறேன். கோபாலோட என் புருஷன் அழகா தான் இருக்கான்.
கோபாலுகளை கட்டுப்படுறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும், அது சின்னதாக தான் இருக்கு அந்த குடுப்பனை. கோபால கட்டமுல நீ எல்லாம் ஏங்கி சாவணும், நீ ஏங்கி சாவணும். வான் புருஷன் ஒரு குடியாரம்ல, கோபால் அப்படியா எவ்வளவு அமர்ந்த பையன், குணத்துல அப்படி தங்கமான பையன்ல.
ஏ கிழவி, மண்டை மசரெல்லாம் நரைச்சு போச்சு உனக்கு. இப்ப காதல காதல் அதான் சொல்றதா, அவ்வளவு வயசு காதலுக்கு கண்ணு முன்ன இல்ல வயசு இல்ல, அது இதுதானோ, அது உன் வயசுல கரெக்டா தான் இருக்கு.
சும்மா இருங்க, நடுவே பார்த்து நடுங்க. ஒரு ஆம்பளை விட்டுட்டு பேச பேச்சா பேசல, சும்மா நடுங்க.
ஏல இவ்வளவு பேச பேசலாம் காது கொடுத்து கேட்க ஆகாதல. இவ்வளவு மனுஷன் பேசுவான்னு என்னமா பேசாத பாரு. வாய் எவ்வளவு நீளத்துக்கு நீளது, ஆள பாரு குந்தாணி மாதிரி இருக்கா. நீ போ கோபால், அங்க போய் நின்னுல, நாங்க நட்டுட்டு வரோம்.
சரிக்கா சரிக்கா, நான் அங்க பணம் தென்னை மரத்தை மூட்டுல வச்சுட்டு பிரியாணி வச்சுட்டு இருக்கேன். நீங்க நட்டுட்டு வாங்க வாங்க. நான் இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும் பேசுறதுக்கு. நீங்க உங்க பாட்டு பேசிட்டு நட்டுட்டு வாங்க பையன். ஏக்கா எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்காக்கா? எல்லாத்துக்கும் கறி துண்டு இருக்கா?
இருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் கறி துண்டு இருக்கு கோபாலு. என்ன கறி வச்சிருக்கான், நல்ல கறி துண்டா இருக்கு. நல்ல கறி துண்டு பார்த்தா நமக்கெல்லாம் வச்சிருக்கான். ஒரு கோழிக்கு ரெண்டு கால் தானே, எத்தனை கோழி அர்த்தம் தெரியல, நமக்கு எவ்வளவு கறி துண்டு வச்சிருக்கான். அது கறி கிடையாது, அது லெக் பீஸ் சொல்லுவாங்க, லெக் பீஸ். இந்த தொடக்கறி சொல்லுவாங்களா, தொடக்கறி. அந்த கறி கிழவிக்கு இது கூட தெரியல. அந்த காக்கா அவனு புடிங்கிட்டு போன கிழவி கறி அப்படியே கிழவி சாரி விடுவான். ஏ கிழவி, அந்த வாரம் 4-5 பீஸ் வச்சிருக்கியா, நீ மட்டும் ஒத்திர தின்றாத, எங்களுக்கு ஒவ்வொரு துண்டு தா.
ஏ குந்தாணி, ஒன்னு அறுத்து பட்டாலே ஏழு ஊருக்கு அறுத்து போடலாமா? அவளை கறி வச்சிருக்கேன், நீ கறி திண்டு காக்காம புள்ள குட்டி பக்கம்லாம் ஆசையில தின்னு தின்னு பெருத்துக்கிட்டே போ, வெடிச்சிடாத. ஏன் சும்மா கிடங்க, சாப்பிடுறது பிள்ளைங்க நல்லா சாப்பிடட்டும். வயந்து சாப்பாடு போய் வீணாதால போவோம், சாப்பிடட்டும் சாப்பிடட்டும்.
இந்த லெக் பீஸ் எல்லாம் என்ன அழகா இருக்கு, நல்ல கறி துண்டு அல்வா மாதிரி வந்திருக்கா. நம்ம வீட்டுல கறி வச்சா நல்லாவே இருக்க மாட்டேங்குது, வியாபகம் மாட்டேங்குது. இவன் நல்லா பூ மாதிரி வேக வச்சிருக்கானே, அப்படியே அருமையா இருக்கு சாப்பிடுறதுக்கு.
நானும் எங்க வீட்டுல ஆட்டுக்கறி வச்சா கறி வேவே செய்யாது, சவச்சிருக்க முடியாது. அதால முழிக்கிற வேண்டியதான், சோத்த முழுங்கின மாதிரி ருசியாவும் இருக்க மாட்டேங்குது. எம்பிட்டு ருசியா இருக்க, நல்ல மனமா இருக்க. நான் கறி வச்சா மணக்கவும் மாட்டேங்குது, ருசியா இருக்கணும். என் புருஷன் என்ன சண்டைக்கு தான் வரேன், என்ன கறி தான் வைக்கணும்னு தெரியல அப்படிங்க. ஏடியா சும்மா தின்னுங்கட்டியா, அவனை சும்மா இருக்கடாம பிரியாணி பிரியாணி கரைச்சு படுத்தான். அவன் சின்னதாகி கூட பிரியாணி கொடுக்கல, உங்களுக்கு தான் வாங்கி தந்திருக்கான். தின்னுங்க நல்லா, தின்னுட்டு வீட்டை பார்த்து ஓடுங்க, நேரம் ஆகுது.
ஏக்கா சாப்பிட்டாடே மெதுவா வீட்டுக்கு கிளம்புனா சம்பளத்தை நாளைக்கு கொண்டு தட்டல இன்னைக்கே தந்துடுவா.
ஏன்னா கோவா இன்னைக்கு பிரியாணி கழுத்து வரைக்கும் தின்னுட்டு அவளை நடக்க முடியாம நடந்து போ. உண்ட மயக்கத்துல இருப்பா. அவளுக்கு நீ சம்பளமா ஒண்ணு எதிர்பார்க்க முடியாது. அவளுக்கு பிரியாணி மட்டும் கிடைச்சா போதும் போல. இன்னைக்கு தின்னுட்டு வீட்டை பார்த்து நடந்து போறதுக்கே பெரிய விஷயம். ஏன் கிழவி, நீ தான் பிரியாணி தின்னுட்டு நடக்கலையாம நடந்து நெளிச்சுக்கிட்டு வருவ. நாங்களாம் குடுகுடுன்னு ஓடிட்டு வந்து எங்க பின்னாடி ஓடி வரையா நடந்து வரையான்னு பார்க்கல. அப்புறம்
ஏன் குந்தாணி, நீலாம் நடக்கதே நடந்து வரையா உருண்டு வரையானே பார்த்தா சந்தேகமா இருக்கும். தின்னு தின்னு குறையும் தின்னுட்டு வா, மெதுவா வா.
வேற எங்கேயும் நடுவே இருக்கா சொல்லுங்க, நானும் நட வரேன். பிரியாணி தருவானா சொல்லுங்க, உடனே நடந்துக்கு வரேன் நான். ஆமா, போற இடம் போற பிரியாணிக்கே ஆசைப்படுங்க. எல்லாரும் எப்படி பிரியாணி வந்துருவா? ஊசுன 4 வடையை நின்று ஓடுங்கம்மா. காலையில வயலுக்கு போனா சாயங்காலம் சம்பளம் தரதான் வயலுக்கு வந்து சேருவாங்க. உங்களுக்கு நினப்பு தான் போற இடம் போற பிரியாணி கிடைக்குன்னு. இங்கதான் கிடைக்கும், நல்லா தின்னுதாங்க கிடைச்ச பிரியாணி. ஏ கோவாலு, பிரியாணி என்ன அருமையா இருக்கு. அரிசி வச்சுமா நாக்குல உட்காந்து நடனம் ஆடுது. நான் சமைச்சாலும் இப்படி ஒரு நாள் நல்லா இருக்கு. அந்த கடைக்காரன் நல்லா சமைச்சிருக்கானே. பரவாயில்ல கோபாலு, நல்ல கடையை பார்த்தா பிரியாணி இருந்திருக்க. பிரியாணி நிறைய இருக்கு, திங்கவே முடியலப்பா.
சரி, இனிமே நடுவே எங்க இருந்தா சொல்லுங்க. சரி, வீட்டை பார்த்து கிளம்பும், பொழுது ஆயிட்டு.
ஏக்கா கலவரி இருந்தா சொன்னா வருவேல கலவரிக்கு எனக்கு.
நான் வரேன், நான் வரேன் கோபாலு, நான் வரேன் கோபாலு. கலவரிக்கு உனக்கு ஏன் குந்தானி கலவரிக்கெல்லாம் உனக்கு பிரியாணி வாங்கி தரவேன்னு நினைச்சுக்கிட்டு நான் வரேன், நான் வரேன். இங்க முதல்ல கலவரிக்கெல்லாம் பிரியாணி கிடையாது, சம்பளம் மட்டும்தான். கொண்டு வந்த சோத்து திண்டதான் கடையை வச்சுட்டு போயிடுது. அந்த காக்கா வர தலைக்கு மேலே வந்துட்டாங்க. சோ
இந்த மாடத்தேக்கா இருக்க எச்சு கைட்டு கூட ஒரு நாள் காக்கா அரட்டம்டா. வீட்டு முன்னாடி காக்கா வந்தாலே வாரில கொண்டு அடிக்க விடுவா காக்கா. இன்னைக்கு சோஜாங்க, அது வாய வச்சு சோஜாங்க. கைட்டு பார்த்தா பிரியாணி பிடிங்கிட்டு வேணும் பயத்துல என்னமோ தெரியல, கைட்டே பத்த மாட்டேக்கா காக்காய.
சரி, சாப்பிட்டு சீக்கிரம் கிளம்புங்க. இதுலயே வச்சு பிரியாணி வச்சுட்டு கதை அளந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனா போன நம்ம வீட்டுல இருக்க புருஷமாருக்கு சோறு பொங்கணுமா வேண்டாமா? நீங்க நல்ல கிழங்க தின்னுட்டே பிரியாணி. உங்க புருஷன் மாதிரிலாம் பாவமா அவனுக்கு யாரும் சோறு பொங்கி கொடுப்பா. கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம். பிறகு கோபால் தான் நடந்துக்கு ரொம்ப கோபாலுக்கு போனா நட்டு வர நேரம் ஆயிட்டு கோபாலுக்கு சொல்லி அங்க வச்சு சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம் வீட்டுக்கு.